நாம் தமிழர் மேலே இப்படி பிஜேபியினுடைய சாயத்தை பூச முயற்சி செய்த வேளாமணியை உங்கள் நொன்னே விஜய் எதற்காக மோடியை சந்தித்தார் அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு கேள்வியவும் சாட்டை துரைமுருகன் எழுப்பியிருந்தார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய அருமை அண்ணன் தவெகவுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாறு ஆறு பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று நாடாளுமன்ற தேர்தல் நடந்து கொண்டிருக்கும் பொழுது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடியை சூம் பண்ணுங்கய்யா. பாரத பிரதமர் மோடி எதுக்கு போய் பார்த்தாரு? இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல். ஆனா பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று நரேந்திர மோடி கிட்ட போய் எப்படி சேம் கொடநாடு, சேம் கொடநாடு. அம்மா உங்க ஆட்சிக்காக நாங்க அணிலா பாடுபடுவோம்மா. வித்தியாசம். அந்த மோடி போடுறாரு ட்வீட் இன்னும் இருக்கு தம்பி. With noted film personality in the south Vijay. கீழே கமெண்ட் போய் பார்த்தா விஜய் ஃபேன்ஸ் உடைய ஓட்டு பூரா மோடிக்கு தான். இதுதான்டா பாஜக பி டீம்.